இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நெருங்கும் கைது, ஆட்டங்காணும் அதிகார மையம், அடுத்தடுத்து கைதாக போகும் பெரும் புள்ளிகள், அவசர அவசரமாக உச்சநீதிமன்றம் ஓடிய கொடுமை. உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசாங்கமும் tasmac நிறுவனமும் சென்றிருக்கிறது. எதற்காக உச்சநீதிமன்றம் போனாங்க, இதன் பின்னணியில என்ன இருக்குது என்பதை பற்றி அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்கின்றார். அவர் பேசின வீடியோவை கடைசியில தரேன். அதற்கு முன்பாக இந்த வழக்கு விவரங்களை பார்த்துடலாம். ஆனால் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இதுவரைக்கும் எந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வழக்கு விவரத்தை பார்க்கலாமா? உங்க எல்லாருக்குமே தெரியும், tasmac நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறையானது அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையை பார்த்த பிறகு tasmac நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை நாடி அந்த வழக்குக்கு தடை வாங்கியது. பிறகு இந்த தடையை நீக்க சொல்லி tasmac நிறுவனம் என்ன வாதத்தை வச்சதோ அந்த வாதத்துக்கு எதிராக ஒரு நாற்பத்தி எட்டு பக்க அறிக்கையை உயர்நீதிமன்றத்தில் tasmac நிறுவனமானது தாக்கல் செய்தது. அதில் tasmac நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை நாடியது தவறு. ஏன்னா நீங்க இந்த வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை இடத்திலேயே கோரிக்கை வைக்கலாம். ஆனா அமலாக்கத்துறை இடத்துல கோரிக்கை வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தும் நீங்க ஏன் உயர்நீதிமன்றத்தை நாடினீங்க? இது சட்ட விதிமீறல். இரண்டாவது, நாங்க ஏதோ அரசு அதிகாரிகளை, குறிப்பா நிறுவன அதிகாரிகளை துன்புறுத்தி விட்டோம் அப்படின்னு tasmac நிறுவனம் சொல்லுது ஹைகோர்ட்டில். ஆனா நாங்க எந்த அதிகாரியை துன்புறுத்தணுமோ அந்த அதிகாரி தான் உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்க வேண்டும். ஆனா அந்த அதிகாரிக்காக ஒரு நிறுவனமே போய் உயர்நீதிமன்றத்தில் வாதாடுவது எதையோ மறைக்க பார்க்கின்றார்கள், இல்லைனா இந்த வழக்கை முடக்க நினைக்கின்றார்கள். அதனால tasmac நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை நாடி இருப்பது சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு tasmac நிறுவனமானது எதெல்லாம் பாயிண்ட் பை பாயிண்டா வந்து அமலாக்கத்துறை இடத்துல குற்றச்சாட்டை வச்சதோ அதற்கு பதிலடி கொடுத்து ஒரு நாற்பத்தி எட்டு பக்க பதிலை தாக்கல் பண்ணாங்க. இந்த பதிலால் அதிர்ந்து போய்விட்டது tasmac நிறுவனம். உடனடியாக வேற ஒரு அமர்வுல போயிட்டு இந்த tasmac வழக்கை வேற ஒரு அமர்வுக்கு மாத்துங்க அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த tasmac நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை நாடின பிறகு அந்த வழக்கை யார் விசாரித்தாங்கன்னு கேட்டீங்கன்னா எம் எஸ் ரமேஷ் மற்றும் செந்தில்குமார், இந்த நீதியரசர்கள் தான் முதலாவதாக இந்த tasmac நிறுவனத்துடைய வழக்கை விசாரித்தார்கள். பிறகு அதில் செந்தில்குமார் என்ற நீதியரசர் பின்புலமானது திமுக எம்எல்ஏ மகனாக இருப்பதன் காரணமாக இந்த டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய வழக்கை அவர் விசாரிக்க கூடாது என்ற ஒரு புகாரானது சமூக வலைதளத்தில் எழுந்தது. இல்லை யார் கோரிக்கை வச்சாங்கன்னு தெரியல. அதனால் எம் எஸ் ரமேஷ் மற்றும் செந்தில்குமார் அமர்வானது இந்த வழக்கிலிருந்து விலகினாங்க. பிறகு இந்த வழக்கானது எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் இவங்களுடைய அமர்வுக்கு வந்தது. இந்த அமர்வில் தான் அமலாக்கத்துறையானது இந்த டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எதிராக நாற்பத்தி எட்டு பக்க அறிக்கையை தாக்கல் பண்ண பிறகு டாஸ்மாக் நிறுவனத்தை பார்த்து இல்லை தமிழக அரசாங்கத்தை பார்த்து ஒரு சூப்பர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வினா, இந்த அமலாக்கத்துறையானது அறுபது மணி நேரம் தொடர்ச்சியாக இரவு பகலென பார்க்காம டாஸ்மாக் நிறுவனத்தில் ரெய்டு நடத்துனாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, தமிழக அரசாங்கமானது இல்லை லஞ்ச ஒழிப்புத்துறையானது நீங்கள் அறுபது மணி நேரம் சோதனை நடத்துனது கிடையாதா? இல்லை இரவெல்லாம் நீங்கள் சோதனை நடத்துனது கிடையாதா? லஞ்ச ஒழிப்புத்துறையும் தமிழக அரசாங்கமும் ஊழல்வாதிகள் இடத்துல சோதனை நடத்துகின்ற போது நீங்களும் நேரங்காலம் பார்க்காம சோதனை நடத்தியிருக்கின்ற போது உங்களுக்கு ஒரு நியாயம், அமலாக்கத்துறைக்கு ஒரு நியாயமா? அதனால அமலாக்கத்துறையானது என்ன வாதத்தை வச்சிருக்கிறதோ அந்த வாதத்துக்கு தமிழக அரசாங்கமும் டாஸ்மாக் நிறுவனமும் பதிலளிங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தள்ளி வச்சாங்க. இதற்கிடையில தான் தமிழக அரசாங்கம் போயிட்டு வேற ஒரு அமர்வில் முறையிடுறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்ன முறையிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எம் எஸ் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் அமர்வில் இந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்குது. இதில் ராஜசேகர் என்ற நீதியரசரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கில் ஆஜராகக்கூடிய மூத்த வழக்கறிஞரனுடைய சகோதரர் தான் இந்த ராஜசேகர். அதனால் இந்த டாஸ்மார்க் வழக்கில் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் நீதியரசர் ராஜசேகர் கொண்ட அமர்வானது இந்த வழக்கை விசாரிக்க கூடாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க் வழக்கை ரெண்டு நீதியரசர்கள் விசாரித்தாங்க, அவங்க விலகி விட்டார்கள். இப்பவும் டாஸ்மாக் நிறுவனமானது செந்தில் பாலாஜி வழக்கை கையாளக்கூடிய வழக்கறிஞருடைய சகோதரர் ராஜசேகர், அதனால இந்த வழக்கையும் இந்த அமர்விலிருந்து வேற அமர்வுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வேற ஒரு அமர்வில் போய் கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அந்த அமர்வானது டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் தமிழக அரசாங்கத்தினுடைய கோரிக்கையை பரிசீலித்த பிறகு நீங்க இப்போ டாஸ்மாக் நிறுவனத்துடைய வழக்கை எந்த அமர்வானது விசாரித்து கொண்டிருக்கிறதோ அந்த அமர்விடத்திலேயே போய் நீங்க கோரிக்கை வைங்க, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த டாஸ்மார்க் வழக்கை விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய எம் எஸ் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் இடத்திலே வந்து முறையிட காத்திருந்தார்கள். ஆனா இந்த அமர்விலிருந்து இவங்க ரெண்டு பேரும் விலக மாட்டாங்க போல இருக்கிறது. அப்படி இல்லையா, இந்த வழக்கானது தொடர்ச்சியாக விசாரிக்கப்படும் போல இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டால் இந்த வழக்கானது சீக்கிரம் முடிவுக்கு வரும். சீக்கிரம் முடிவுக்கு வந்தால் அமலாக்கத்துறையானது அதிரடியாக களமிறங்கும். இதை தடுப்பதற்காகவோ என்னவோ தெரியல, நீதியரசர் ராஜசேகர் அவர்கள் இந்த அமர்விலிருந்து விலக வேண்டும் என்று கோரிக்கை வச்சவங்க அவசர அவசரமாக உச்ச நீதிமன்றம் ஓடி இருக்கின்றார்கள். உச்ச நீதிமன்றத்தில் போய் என்ன வாதத்தை வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் கங்கா பூர்வா அவர்கள் இடத்துல போய் ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கமும் tasmac நிறுவனமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, tasmac நிறுவனத்துடைய வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கின்றார்கள். இந்த கோரிக்கைக்கான காரணங்கள் தமிழக அரசாங்கமானது விரிவாக சொல்லலை. ஒருவேளை இந்த வழக்கானது திங்கட்கிழமை விசாரணைக்கு வருது உச்ச நீதிமன்றத்தில். அந்த தருணத்தில் நீதியரசர் கேட்பாங்க, எதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு மாற்ற சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் தன்னுடைய வாதத்தை தமிழக அரசாங்கமானது வைக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதிலே ஒரு அரசியல் இருக்குது. ஏழாம் தேதி விசாரணைக்கு வருகின்ற போது எதற்காக வேறு மாநிலத்துக்கு மாற்றுகின்றோம் என்ற விவரத்தை அன்னைக்கு தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அப்போது அமலாக்கத்துறையானது அந்த விவரம்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க கூடுதல் கால அவகாசம் கேட்பாங்க. விவரமே இன்னைக்கு தாங்க தெரியுது, நாங்கள் எப்படிங்க உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பதில் தாக்கல் பண்ண முடியும், அதனால் இந்த வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறையானது கேட்கும். அதனால் இந்த வழக்கு கால நீட்டிப்பில் போய்கிட்டே இருக்கணும். ஸோ கிடப்பில் போட்டுடணும். இந்த வழக்கு உடனடியாக விசாரிக்கப்படக்கூடாது, காலதாமதம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறணும்னு கேட்குறாங்க. பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்த நீதிமன்றமும் அடுத்தடுத்த நீதியரசர்களும் மாற வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது இந்த வழக்கில் காலதாமதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இதை செய்கிறாங்க அப்படின்னு வந்து சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அமலாக்கத்துறையானது இந்த விசாரணையை ஆரம்ப காலகட்டத்தில் தான் வச்சிருக்குது. அதற்குள்ளாக ஓடி வந்து tasmac நிறுவனமானது உயர்நீதிமன்றத்தை எதற்காக நாடணும்? உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறைக்கு எதிராக tasmac நிறுவனம் போனது யாருடைய காசு? மக்கள் வரி பணம். சரி, உயர்நீதிமன்றத்தை நாடினீங்க, உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தீங்க. உங்கள் ஆட்சி நடக்கிறது மாநிலத்தில், உங்கள் காவல்துறை இருக்கிறது, உங்களுடைய மூத்த வழக்கறிஞர் இருக்கிறாங்க, உங்கள் அரசாங்க வழக்கறிஞர் இருக்கிறாங்க. இத்தனை பேரும் வச்சுக்கிட்டு உங்கள் மாநிலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியவில்லை என்றால் நீங்கள் உச்சநீதிமன்றம் போய் என்ன செய்ய போறீங்க? இங்கே ஏழை எளியோருக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் தொடங்கணும்னா காசு கிடையாது. ஆசிரியர்கள், காவல்துறையினர், மற்ற யாருக்காவது சம்பளத்தை உயர்த்தணும், இல்லை பழைய ஓய்வூதியத்தை கொடுக்கணும், இல்லை நேரத்துக்கு சம்பளம் தரணும் சத்துணவு ஊழியர்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அரசாங்க இடத்துல பணம் கிடையாது. ஆனால் இந்த டாஸ்மார்க் வழக்கை மட்டும் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு செல்வீர்கள். அதுலேயும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்று விட்டால் கூட அங்கே மூத்த வழக்கறிஞர்களை tasmac நிறுவனத்துக்கு ஆதரவாக களமிறங்குவார்கள். ஆனால் அந்த மூத்த வழக்கறிஞர்களுக்கு எவ்வளோ கோடியை கொட்டி கொடுக்கணும் தெரியுமா இந்த வழக்கை நடத்தி முடிப்பதற்கு? அப்போ யாருடைய வரி பணமானது வீணாகிறது?
இது தமிழக மாநிலத்துக்கு எந்த விதத்தில் நலம் பழக்க போகுது? இல்லை தமிழக மக்களுக்கு எந்த அளவுக்கு நலம் தரப்போகிறது? ஒரு டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ரைடுக்காக நீதிமன்றம் நீதிமன்றமாக போகிறதும், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகிறதும், அதுக்கு பல கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணம் செலவு செய்வதும் யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போது டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. ஏதோ ஒரு பெரும் புள்ளி வந்து சிக்கி இருக்கின்றார். அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தானே மக்கள் வரி பணத்தை செலவு செய்து நீங்கள் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஓடுறீங்க. இல்லைனா போவீங்களா? டாஸ்மார்க்கில் எளிய ஊழியராக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினால் பாதிப்படைந்த அந்த ஒரு மனிதனுக்காக நீங்கள் கோடி கோடியாக மக்கள் வரி பணத்தை செலவு செய்வீங்களா அப்படின்னு பார்த்தா எத்தனையோ அடிப்படையில் அரசு ஊழியர்கள் காயமடைகின்றார்கள், பல பேர் தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி அரசு அலுவலகத்திலே வந்து ஏகப்பட்ட ரெய்டுகள் நடந்திருக்கிறது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நேரங்காலம் பார்க்காம விசாரணை நடந்திருக்கிறது. இப்படியெல்லாம் விசாரணை நடந்திருக்கின்ற கடந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் நீதிமன்ற நீதிமன்றமாக போல அந்த நீதிமன்றத்தில் மக்கள் வரி பணத்தை கொட்டி செலவு செய்து வாதாடலை. ஆனால் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது என்று சொன்ன பிறகு மட்டும் எதற்காக உச்ச நீதிமன்றம் ஓடுனீங்க அப்படின்ற கேள்வியை கேட்காம இல்லை. இன்னொன்னையும் சொல்கிறாங்க, சரி உச்ச நீதிமன்றம் ஓடிட்டீங்க, அங்கே உச்ச நீதிமன்றமானது இந்த வழக்கை நாங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இல்லை குஜராத்துக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இல்லை மத்திய பிரதேசத்துக்கு மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்தின் மீதோ நீதியரசர்கள் மீதோ உங்களுக்கு எப்படி நம்பிக்கை இல்லாமல் போச்சு? ஒரு அரசாங்கத்துக்கே ஒரு நிறுவனத்துக்கே வந்து நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால், அதுவும் சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் அரசாங்கத்துக்கு, அப்படின்னா சாதாரண மனிதனுக்கு மட்டும் எப்படி நம்பிக்கை வரும்? அப்போ நீதிமன்றத்தை அவமதிக்கிறீங்களா? இல்லை நீதியரசர்களை அவமதிக்கின்றீர்களா? இல்லை எதற்காக வேறு மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாற்ற சொல்கிறீங்க? ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த வழக்கில் ஏகப்பட்ட பேர் சிக்கி போட்டாங்க. அது திமுகவுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தடுத்த பெரும் புள்ளிகள் டாஸ்மாக் நிறுவன வழக்கின் அடிப்படையில் உள்ளே போனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கவே முடியாது. அதனால தான் அண்ணாமலை சொல்கிறாரு, அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை நேர்மையாக விசாரிக்கும், நிச்சயமாக எல்லாரும் உள்ளே போவாங்க, நான் வந்து முதல்வர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அண்ணாமலை அவர்கள் இந்த டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க இல்லையா, அதற்கு அதிரடியாக திமுகவை பார்த்து முதல்வரை பார்த்து சில கேள்விகள் கேட்குறாரு. அதை பாருங்க.
டாஸ்மார்க் வழக்கு நல்லா கேட்டீங்க அண்ணே, நல்ல கேள்வி அண்ணே.
அதாவது திமுகவுடைய அமைச்சரவையில பதிமூன்று பேருக்கு மேல இன்னைக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல, ஹை கோர்ட்ல நடக்குது. பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இதை கேட்கலாமே முதலமைச்சர், பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலான்னு. எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மார்க் வழக்கை மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்தணுமா? என்ன டிராமா பாருங்க. இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்ல ஸ்டே கேட்டாங்க. இப்ப ஹைகோர்ட்ல அமர்வு மாறிய பிறகு, அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது? ஐயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னைக்கு, ஐயோ இந்த டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்க. நான் முதலமைச்சர் கேட்கிறேன், ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கை இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க, அப்புறம் டாஸ்மாக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்றேன். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். நீதிமன்றம்னா நியாயமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்ற நீங்க டாஸ்மாக்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போகணும்? அப்ப உங்க மடியில கனம் இருக்கு, வழியில பயம் இருக்கு, எதையோ மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க. அன்னைக்கு டாஸ்மார்க் ஆர்ப்பாட்டத்துல நான் சொன்னது நடக்கத்தான் போகுது, கைதுகள் இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு இடி மேல. அவங்க நேர்மையான முறையில விசாரணை பண்ணணும், நேர்மையான முறையில தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும், மக்களுடைய வரி பணத்தை திரும்ப நம்ம கொண்டு வந்து சேர்க்கணும்.
உங்களுக்கே நல்லா புரியும் எந்த அளவுக்கு திமுக இந்த வழக்கு தொடர்பாக பயந்து போயிட்டு கிடக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே கடிச்சு இங்கே கடிச்சு நம்மளையே கடிச்சிருவாங்களோ என்று அதிர்ந்து போய் கிடக்கின்ற திமுக தலைமையினுடைய உணர்வை அண்ணாமலை அவர்கள் அழகாக வெளிப்படுத்துவார். ஸோ டெல்லியில் நடந்தது, சத்தீஸ்கரில் நடந்தது, தெலுங்கானாவில் நடந்தது, அங்கே இருக்கின்ற முதலமைச்சர்கள்லாம் உள்ளே போனது நம்ம முதல்வருடைய கண்ணில் வந்து வந்து போது போல இருக்குது. அதனால் உயர்நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை சொன்னதை கேட்டிங்களா? உங்கள் கருத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.